வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல nifty 50யோட போஸ்ட் Market Analysis பார்த்தலாம். நிஃப்டியோட ஓப்பனிங் நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருந்துச்சு. ஆனால் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதுக்கடுத்து பைவட் பாயிண்ட்டை உடைச்சு கீழே சப்போர்ட் லெவல் 1 கிட்ட நமக்கு மூவ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆனால் ஜோனை எக்ஸிட் பண்ணாமலே திரும்பவும் நமக்கு மார்க்கெட் முடியும் தருவாயில பைவட் பாயிண்ட் எக்ஸிட் பண்ணி மேலும் ரெசிஸ்டன்ட் லெவல் 1ஐயும் நமக்கு தாண்டி மேல் நோக்கி ரெசிஸ்டன்ட் லெவல் 2 நோக்கி மூவ் ஆச்சு. ஆனால் நமக்கு ரெசிஸ்டன்ட் லெவல் 2 ரீச் பண்ணலை. 24,911 வரைக்கும் போனால் நமக்கு இங்கே மார்க்கெட் வந்து அந்த ஜோனுக்கு முன்னாடியே நமக்கு க்ளோஸ் ஆயிருச்சு. nifty 50யோட ப்ரீ Market Analysis பார்த்துடலாம். மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஓப்பனிங் பாயிண்ட்ல கிட்டேயே அந்த ஜோன்லேயே நமக்கு இங்கே க்ளோசிங் பாயிண்ட்டும் இருக்கு. இதே இது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த we trend வந்து நிறைய தடவை நமக்கு ஃபார்மேஷன் இங்கே இருக்கிறத நம்ம பேட்டர்ன்ல பார்க்கலாம். இதே இது பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து பைவட் பாயிண்ட்டுக்கு மேலேயே மூவ் ஆச்சு அப்படின்னா முதல்ல 24,924 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 25,015 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த இடத்துல நமக்கு 25,000 பிரேக் அவுட் பண்ணும். இந்த இடத்தையும் பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா 25,139 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் வந்து நகர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல 24,709 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த இடத்துல நம்ம இங்க இந்த ஜோனை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் நமக்கு 24,585 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 24,494 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகம் உண்டு. மேலும் பார்த்தோம்னா நமக்கு நாளை மார்க்கெட் கரெக்ஷன் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட இதுதான் நம்மளோட அதிகபட்ச சப்போர்ட் லெவலா இருக்கும். இந்த லெவலை தாண்டி மார்க்கெட் வந்து கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். அடுத்து நம்ம பார்க்க போறது 1 hour time frame சார்ட்ல சார்ட் பேட்டர்ன் வச்சு அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்ல நம்ம ரெண்டு பாக்ஸை பார்க்கணும். மார்க்கெட் வந்து இப்போ நமக்கு ஒன்னாவது பாக்ஸ்குள்ள என்ட்ரி ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா 25,000 நமக்கு இங்கே உடைக்கும். உடைச்சு மார்க்கெட் வந்து 100 கிட்ட நமக்கு மார்க்கெட் போகும். இந்த 100ன்ற ரேஞ்சை உடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நமக்கு இந்த முதல் ரெசிஸ்டன்ட் லெவலுக்கு மார்க்கெட் டச் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுவே மார்க்கெட்ல கரெக்ஷன் வந்து திரும்பவும் பார்த்தோம்னா மார்க்கெட் வந்து இறக்கத்தை சந்திக்குது அப்படின்னா நமக்கு ரெண்டாவது பாக்ஸ்குள்ள நுழையுதான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது 24,800 உடைக்குதான்னு முதல்ல பார்க்கணும். திரும்பவும் 800 உடைச்சு பாக்ஸ்குள்ள என்ட்ரி ஆச்சுன்னா நமக்கு 24,600 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல நம்ம இந்த லைனை வச்சு பார்க்கலாம். இப்போ இந்த லைன்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்த தவிர நமக்கு மார்க்கெட் வந்து லைனுக்கு மேலேயே தான் அதோட க்ளோசிங் பாயிண்ட் வந்துகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ அடுத்த நாள் பாயிண்ட்டும் நமக்கு இந்த பாயிண்ட்டுக்கு கீழே வந்துச்சுன்னா மார்க்கெட் அடுத்து நமக்கு 24,300 வரைக்கும் அடுத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதே இந்த லைன்லேயே நமக்கு வந்து மேல் நோக்கியே க்ளோஸ் ஆகுது அப்படின்னா அடுத்து மார்க்கெட்டை ஆல் டைம் ஹையை உடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பேங்க் நிஃப்டியோட போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். பேங்க் நிஃப்டியும் நிஃப்டி மாதிரியே நமக்கு இங்கே ரெசிஸ்டன்ட் லெவல் 1க்கு மேலே ஓப்பன் ஆச்சு. 1க்கு மேலே ஓப்பன் ஆகி மார்க்கெட் வந்து இரண்டாவது ரெசிஸ்டன்ட் லெவலை தொட்டுச்சு. ஆனால் திரும்பவும் நமக்கு ஒன்றாவது ரெசிஸ்டன்ட் லெவலை உடைச்சு பைவட் பாயிண்ட்டையும் உடைச்சு சப்போர்ட் லெவல் 1ஐயும் உடைச்சு கரெக்டாக இந்த இடத்துல நமக்கு சப்போர்ட் லெவல் 2ல நமக்கு என்ன ஆயிருக்கு, மாற்றம் அடைஞ்சு ஒரு we format நமக்கு இங்கே கிடைச்சிருக்குது. திரும்பவும் சப்போர்ட் லெவலை உடைச்சு இரண்டாவது ரெசிஸ்டன்ட் லெவலையும் உடைச்சு நமக்கு ஓப்பனிங் பாயிண்ட்டுக்கிட்டே இங்கே க்ளோசிங் பாயிண்ட்டும் இருக்கிறத பார்க்க முடியுது. நமக்கு லோ பாயிண்ட் பார்த்தோம்னா நமக்கு 55,000 உடைக்கல. அடுத்தது 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை அனலைஸ் பண்ணிடலாம். இங்கே பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து மேல் நோக்கியே மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா முதல்ல 55,853 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 56,160 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த இடத்துல நமக்கு 56,000 உடைக்கும். நிஃப்டியில பார்த்தோம்னா 25,000 உடைக்கும். இங்கே 56,000 ரெண்டு மெயின் பாயிண்ட்டையும் உடைச்சிச்சுன்னா மார்க்கெட் வந்து அடுத்து நமக்கு மேல் நோக்கி போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 56,539 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதுவே பைவட் பாயிண்ட் கீழே மூவ் ஆச்சுன்னா 55,167 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இதை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா நமக்கு இங்கே 55,000 உடைக்கும். அந்த பாயிண்ட்டை உடைச்சு 54,788 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 54,481 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
அடுத்து பேங்க் நிஃப்டியோட 1 hour time frame சார்ட்ல சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை அனலைஸ் பண்ணிடலாம். இங்கே ரெண்டு குளோனிங் சேனல் இருக்கு, 1, 2. இப்போ இரண்டாவது சேனல்ல நமக்கு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதை வச்சுதான் இந்த ஒன்னாவது குளோனிங் சேனலை ட்ரா பண்ணியிருக்கோம். அதாவது முதல் ட்ரேடு சேனலுக்குள்ள மார்க்கெட் நுழைஞ்சிச்சு, அதாவது முதல்ல 56,000 உடைச்சு மார்க்கெட் மேலும் நோக்கி நகர்ந்துச்சுன்னா நமக்கு ஒன்னாவது சேனலுக்குள்ள என்ட்ரி ஆகும். அது எங்க வரைக்கும் நமக்கு மூவ் ஆகிறதுக்கு அடுத்த வர வாரங்கள்ல வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தோம்னா 57,000 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே மார்க்கெட் வந்து நமக்கு திரும்ப கீழ் நோக்கி நகருது அப்படின்னா நமக்கு 54,900 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகம் இருக்கு. இந்த சப்போர்ட் லெவலை நம்ம ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் லெவலா எடுத்துக்கலாம். இதை தாண்டி இந்த இடத்துல ஒரு ஜோன் செட் பண்ணிக்கிட்டோம்னா அந்த ஜோனுக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்து நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து 1 டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல இந்த லைன்ல நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த லைன்ல மேலேயே தான் க்ளோஸ் ஆகிட்டே இருக்கு. அதே மாதிரி மார்க்கெட் திரும்பவும் நமக்கு அடுத்த க்ளோசிங் பாயிண்ட் மேலேயே இருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம்னா மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மேல் நோக்கி நகர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. எப்போ மார்க்கெட் வந்து இந்த லைனுக்கு கீழே நமக்கு க்ளோஸ் ஆகுதோ அப்போ மார்க்கெட் வந்து திரும்ப ஒரு சின்ன இறங்கு முகத்தை பார்க்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பிளானையும் செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சக்சஸ்ஃபுல்லா நல்ல ஒரு profit எடுத்திருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.